அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். பஞ்சபூதத்தில் மிகவும் சக்தி வாய்ந்தது அக்னி, நெருப்பு. அதனால தான் நாம் எந்த ஒரு சுபகாரியங்கள் ஆனாலும் ஒரு ஹோமம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுறோம். இதில் மகா கணபதி ஹோமம், எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் மகா கணபதி ஹோமம் செய்யணும். அப்புறம் சிவனுக்கு உகந்த ஏகாதச ருத்ர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம்ங்கிறது ஆரோக்கியத்துக்குரியது. அப்புறம் சுதர்சன ஹோமம். சுதர்சன ஹோமம்ங்கிறது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் வரலாம், ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு சந்தேகங்கள் வரலாம், அதற்கு சுதர்சன ஹோமம். அப்புறம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணுங்கிறதுக்காக சுயம்பரா பார்வதி ஹோமம். நவக்கிரகங்களுடைய தோஷங்கள் நீங்க அதற்கு ஆசீர்வாதம் கிடைக்க நவக்கிரக ஹோமம். அப்புறம் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம். இந்த மாதிரி நம்ம எல்லாமே எல்லா ஹோமங்களும் நாம் பண்ணுறோம். சாக்த வழிபாட்டில் ரொம்பவும் உத்தமோத்தமமாக சொல்லப்பட்டிருக்கிற சண்டி ஹோமம் நாம் பண்ணி கொடுக்குறோம். இந்த சண்டி ஹோமம் கிரமமாக, அதாவது ஆவரண பூஜையோடு சேர்த்து, நவாவரண பூஜையோடு சேர்த்து நாம் இந்த சண்டி ஹோமமானது பண்ணி கொடுக்குறோம். மற்றபடி புதுமனை புகுவிழா, அப்புறம் அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்த மாதிரியான கஸ்டமைஸ்டு பண்ணக்கூடிய ஹோமங்கள், இது எல்லாமே செஞ்சு கொடுக்குறோம். ஏதாவது இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு உதவிகள் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளவும். உலகெங்கும் வாழும் HEADLINES TV நேயர்களுக்கு பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். ஜனவரி மாதத்திற்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில் குரு பகவான், கன்னியா ராசியில் கேது, விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன், தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய், கும்ப ராசியில் சனி, மீன ராசியில் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. எட்டாம் தேதி புத பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். பதினைந்தாம் தேதி சூரிய பகவான் மகர ராசிக்குள் பிரவேசிக்கிறார். அன்னைக்கு தான் தை மாத பிறப்பு. பத்தொன்பதாம் தேதி சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி எட்டாம் தேதி புத பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, rasi ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாநாதனுடைய சாரம் என்ன, ஸ்தானம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் பரிகாரங்கள் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த மாதத்திற்கான பொதுவான பலா பலன்களை பார்க்கலாம். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்ட ரிஷபராசி அன்பர்கள், இந்த ஜனவரி மாதத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, இந்த மாதம் பிறக்கும்போது இந்த மாதத்தினுடைய பெரும் பகுதின்னு சொல்லலாம். ஏன்னா பத்தொம்போதாம் தேதி வரைக்குமே ராசிநாதன் சுக்கராச்சாரியார் ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்த்துட்டு இருக்கு. இருட்டில் நடந்துக்கிட்டு இருந்தவனுக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்ச மாதிரி வாழ்க்கையில் ஒரு நல்ல காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. சொல்லொன்னா துயரம், மன கஷ்டம், எந்த விஷயத்தை எப்படி செய்யறதுன்னே தெரியலை. அந்த மாதிரி ஒரு மோசமான பீரியடு நமக்கு போயின்னு இருந்தது. இனிமே அதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே விலகும். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். ஏதோ ஒரு வார்த்தை பேசுகிறோம், அந்த வார்த்தையை தப்பாக கன்வே பண்ணுறது அல்லது தப்பாக புரிஞ்சிக்கிறது, அதனால் நமக்கு பிரச்சனைகள் சொல்லி ரொம்ப மோசமாக இருந்தது. இனிமே அது எல்லாமே நமக்கு மாறக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி உண்டாகும். பல விதத்திலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். சுப செலவுகள் உண்டாகும். வீடு, மண், மனை, வாகனம் வாங்கிறது, புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான சுப செலவுகள், ஆடை ஆபரணங்கள் சேர்றது, இதெல்லாம் நடக்கும் இந்த மாதம். பயணங்கள் திட்டமிட்டபடி ரொம்ப அழகாக நடக்கும். அது மாதிரி வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் எதிர்பார்த்து காத்திருந்த வாழ்க்கை ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. விசா சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். நிறைய பேர் க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருந்தாங்க, அதெல்லாம் இந்த இந்த மாதத்தில் கிடைக்கும். பிஆர் அப்ளை பண்ணியிருந்தாங்க, அதில் இருக்கக்கூடிய ப்ராசஸ் எல்லாமே ரொம்ப அழகாக நமக்கு இந்த மாதத்தில் நடக்க போகுது. உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்குங்க. மனசுக்குள்ளே ஒரு தேவையில்லாத ஒரு பயம் இருந்தது, அந்த பயம் எல்லாம் நீங்கிடும். ரொம்ப அற்புதமாக நமக்கு இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப அற்புதமாக நமக்கு நடக்க போகுது இந்த மாதத்தில். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். இப்போ நீங்கள் யார்கிட்டையாவது கடன் வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை உங்கள்கிட்ட யாராவது கடன் வாங்கிட்டு அதை கொடுக்காம இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளும் நமக்கு தீரக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு.
முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய தடங்கள் கூட விலகும். அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப ஒரு திருப்தியாக நமக்கு இருக்கும். தொழில் உத்தியோகத்தை எடுத்துட்டோம்னா கடுமையான பணிச்சுமை, ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் உண்டாகலாம். மற்றவங்களுடைய வேலையும் சேர்த்து நீங்கள் பார்க்குற மாதிரியான சில விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்கலாம். இந்த மாதத்தை நம்ம எடுத்துனோம்னா தொழில் சம்பந்தமாக, தொழில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கும். உங்களால் நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது, நிறைய ஆர்டர்கள் கிடைக்கும். அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தினருக்கு மதிப்பு மரியாதை கூடும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு திருப்தியான சூழல் இந்த மாதத்தில் நமக்கு உண்டாக போகிறது. உத்தியோகத்தினருக்கு நிறைய பேர் இந்த புதிய உத்தியோகம் சம்பந்தமாக முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் ரிஷப ராசியாக இருந்தாலும் சரி அல்லது ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு ஏற்றங்கள் முன்னேற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும். பொதுவாக இந்த மாதத்தை எடுத்துனோம்னா பெண்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மாணக்கர்களுக்கு கல்வி ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார், குரு பகவான் பார்க்கிறார். கல்வியில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி உங்களால் சமாளிக்க முடியும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். அது மாதிரி பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இதுவரைக்கும் இருந்து வந்த இன்னல்கள் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக இந்த மாதத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. சந்திராஷ்டம தினங்கள் பத்து மற்றும் பதினொன்று. அதிர்ஷ்டமான தினங்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கீழே காணக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணலாம். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் HEADLINES டிவியுடன். நன்றி, வணக்கம்.